உம்மை நோக்கி பார்த்த கண்கள் வெட்கப்பட்டு போவதில்லையே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள். அவர் அநேக விசேஷங்களை உவமைகளாக அவர்களுக்கு சொன்னார். கேளுங்கள், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். அவன் விதைக்கையில் சில விதையை வழி அருகே விழுந்தது, பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியத்தின் நாட்களில் அநேக உவமைகளை அவர் தன்னுடைய ஊழியத்தின் நாட்களில் அவர் சொன்னதாக நாம் பார்க்கிறோம். ஆவிக்குரிய ஆழமான சத்தியங்களை இஸ்ரவேல் தேசத்தில் காணப்பட்டதான ஜனங்களை ஜனங்களுடைய அந்த அனுதின வாழ்க்கையில் காணப்படுகிற சில சிறிய சம்பவங்களை வைத்து அவர் போதித்து வந்தார். உவமைகள் ஆளன்றி அவர் வேறொன்றும் அவர்களோடு பேசவில்லை என்றும் பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. விதைக்கிறவனை பற்றிய இந்த உவமையில் நான்கு விதமான நிலங்களை குறித்து கர்த்தர் போதித்தார். நான்கு விதமான நிலங்களும் ஜனங்களின் நான்கு விதமான இருதயங்களை குறிக்கிறது. இதில் நம்முடைய இருதயமானது எந்த வகையை சார்ந்தது என்பதை பற்றி நாம் நம்மை தாமே சரி செய்ய வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். விதைக்கிறவன் ஒருவன் விதைகளை விதைக்கையில் சில விதை வழி அருகே விழுந்தது. மனிதர்கள் நடக்கும் வழி அருகே விதைகள் விழுந்ததின் நிமித்தமாக அந்த மண் கடினமாக காணப்பட்டபடியினால் விதைகள் முளைக்கவும் இல்லை, பலன் தரவும் இல்லை. ஆகையால் அந்த விதைகளை பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது. ஓமனுடைய அர்த்த அந்த உவமையினுடைய அர்த்தத்தை ஆண்டவர் சொல்லுகிறதான பொழுது, ராஜ்யத்தினுடைய வசனத்தை ஒருவன் கேட்டும் அவனுடைய இருதயம் கடினமாக உணர்வில்லாமலும் காணப்படுவதனாலே பொல்லாதவனாகிய பிசாசு வந்து விதைகள் தரும் விதைகள் வந்து பலன் தருவதற்கு முன்பதாகவே அவைகளை பறித்துக் கொள்ளுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்கள் இருதயங்கள் கர்த்தருடைய வார்த்தையை, அந்த வார்த்தையானது உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்யாதபடிக்கு உணர்வில்லாத இருதயமாய் காணப்படுமே என்றால், இந்த கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் இருதயங்களை பண்படுத்தும்படிக்கு அவரிடத்தில் நீங்கள் உங்களை தாழ்த்துங்கள்.
சங்கீதக்காரனை போல உம்முடைய கற்பனைகளை கை கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும் என்று தேவ சமூகத்தில் மன்றாடுங்கள். வசனம் கிரியை செய்யாத இருதயம் மிகுந்த ஆபத்தில் கொண்டு போய் நம்மை நிறுத்தும் என்பதிலே நாம் எப்பொழுதும் எச்சரிக்கையாய் காணப்பட வேண்டும். எனவே தேவ சமூகத்தில் நம்மை பரிபூர்ணமாக அர்ப்பணி. ஆண்டவரே, என்னை உம்முடைய வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவனாக, உம்முடைய பிள்ளையாக உணர்வுள்ள ஒரு இருதயத்தை என் வாழ்க்கையை தாரும் என்று சொல்லி நம் தெய்வ சமூகத்தில் மன்றாடுகிறதான பொழுது கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட இருதயத்தை தந்து நம்மை பண்படுத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வழியருகே விதைக்கப்பட்டதான அந்த விதையைப் போல நம்முடைய நிலமானது இல்லாதபடிக்கு நம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எச்சரிக்கையோடு கூட அந்த பயணத்தை நாம் தொடர வேண்டும். வசனம் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வருகிறதான பொழுது, தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே கிடைக்கிறதான பொழுது, அதை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு அந்த வசனத்துக்கு கீழ்ப்படுகிறதான பொழுது நிச்சயமாக அந்த வார்த்தை உங்களை பலப்படுத்தும். அந்த வார்த்தை ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களை முன்னோ முன்னோக்கி கடந்து செல்லும்படியாக கிருபை செய்யும். அந்த வார்த்தை உங்களோடு கூட பேசும். அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே வல்லமையான காரியங்களை செய்யும். அந்த வார்த்தையானது உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா விதமான தடைகளையும் மாற்றி மாற்றி உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யும். எனவே விதைக்கப்படுகிற அந்த விதையானது நம்முடைய இருதயமாக இந்த நிலத்தில பலன் தரத்தக்கதாக நாம் தேவ சமூகத்தை நம்மை அர்ப்பணிப்போம். அப்படி நம்மை அர்ப்பணிக்கிறதான பொழுது அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யும். தாழ்த்துவோம், செபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நான் உமக்கு நன்றி அப்பா. வழி அருகே விதைக்கப்பட்ட விதைக்கு விதையானது அதன் பலன் தராமல் போய்விட்டது ஆண்டவரே. எங்களுடைய இருதயமானது வழி அருகே விதைக்கப்பட்ட அந்த அந்த நிலத்தை போல் அல்லாதவாறு ஆண்டவரே, பண்படுத்தப்பட்ட நிலமாக உமக்கு பிரியமுள்ள ஒரு பாத்திரவான்களாக தகப்பனே எங்களை மாற்றும்படியா நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே. சங்கீதக்காரர் தாவீது சொல்லுவது போல ஆண்டவரே, உம்முடைய கற்பனையை கை கொள்ள எனக்கு என்னை உணர்வுள்ளவனாக்கும் என்று சொல்லி சங்கீதக்காரர் மண்டா மன்றாடினது போல நாங்களும் எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. உங்களுடைய வார்த்தையோட உங்களுடைய வசனத்தை கை கொள்ளத்தக்கதான உணர்வுள்ள இருதயத்தை தகப்பனே நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக அப்பா. ஒவ்வொரு நாட்களும் உங்களுடைய வார்த்தைகள் எங்களை வாழ்க்கையில கை கொண்டு அதன்படி ஜீவிக்க, அதன்படி வாழ்வதற்கு, அதன்படி உம்முடைய சுத்தம் செய்வதற்கு உங்களை அர்ப்பணிக்கிறோம். எல்லாரையும் ஆசீர்வதியும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
மரண பள்ளத்தாக்கை கடந்தாலும், காரிருளில் நடந்தாலும், மரண பள்ளத்தாக்கை கடந்தாலும், பொல்லாப்பு என்னை தொடர்ந்தாலும், எதுவும் என்னை தொடுவதில்லை. பொல்லாப்பு என்னை தொடர்ந்தாலும் எதுவும் என்னை தொடுவதில்லை. உம்மையே என் முன்னே எப்போதும் நிறுத்தியுள்ளே. உம்மையே என் முன்னே எப்போதும் நிறுத்தியுள்ளே.